எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் மற்றும் பிக் பாஸ் தமிழ் பற்றிய சில அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதன் வைஸ் ஷகிலா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஏற்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு மோதல் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஏன்பா இப்போ பேசுகிற, ஒரு 2 நாள் ஆயிடுச்சு வந்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அடங்கியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். அப்புறம் பிக் பாஸ் தமிழில் மணி ரவீனாவுக்கு ஏன் மன்னிச்சிட்டாங்க மக்கள் விஷ்ணுவை, ஆனால் இந்த சைடு வந்து புள்ளிக்காங்க ஏன் இன்னும் மன்னிக்கலை அப்படின்ற மாதிரி இன்னும் சில கிளாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அப்புறம் பிக் பாஸ் 8 தமிழ் வந்து டிலே ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் ஒரு சின்ன கிளாரிட்டி. ஸோ மொத்தம் வந்து இந்த வீடியோவில் இவ்வளோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் பைல்வான் அண்ட் ஷகிலா அவங்களுடைய இன்டர்வியூவில் ஷகிலா சிங்கப்பெண், நீங்கள் வந்து சில்லறை நாங்கள் சிதற விட்டோம், நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல், நீங்கள் வந்து நாங்கள் மனசில் இருக்க பாரத்தையே நீங்கள் வந்து கேட்டீங்க, நீ உங்களை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நாங்கள் வந்து சில்லறையை சிதற விட்டோம், நீங்கள் பின்னிட்டீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் போடுறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவில் சில கேள்விகள் வந்து நம்ம கண்டிப்பாக கேட்கணும். சரிங்களா? மூக்கை உடச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்கலாம். அப்புறம் படத்தை பார்த்து தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போதா இல்லையா அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஒரு கிளை டாபிக் மாதிரி பைல்வான் அண்ட் ஷகிலா பேசுனதில் அதையும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்புறம் ஷக்கிலானால யங்கர் ஜென்ரேஷன் ஸ்பாயில் ஆனதே இல்லையா, அதுவும் இதில் வந்து கிளை டாபிக் தான், அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க விடுதா இல்லை அவங்க வந்து சினிமாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த டிக்டாக் பண்ணுறவன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியாக ஒரு ஸ்கோர் பண்ணாதவங்க, ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க, ஒரு பேச தெரியாதவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு ஆபாசம் அப்படின்ற ஒரு பேரை வைத்து இவ்வளோ தூரம் கொடி கட்டி பறக்க முடியுமா? பிக் பாஸ் தமிழ் ஷோக்கு போக முடியுமா? விஜய் டிவிக்குள்ளே போக முடியுமா? சன் டிவியில் கோமாளி ஆக முடியுமா? அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உண்மையை உடைத்து பேசுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக பண்ண போகிறேன். ஸோ இதற்குனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து வரலாம். பட் விஜித்னா ஒரு ஃபேக்ட், விஜித்னா ஒரு உண்மை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட வந்து நம்ம எப்பயும் போய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக பேசிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷக்கிலா வைஸ் நம்ம பைல்வான் ரங்கநாதன். சரி, உங்களுக்குள்ள என்ன ஒரு ப்ரொமோ வந்து போட்டாங்க. யோ ஓம் பொண்ணை பற்றி எப்படி தெரியுமா உனக்கு, யோக்கிய தெரியுமா, அவள் ஒரு பையனை லவ் பண்ணுறாயா அவனுக்கு தெரியுமா அப்படின்னோடனே பைல்வான் வந்து ஷாக் ஆகிட்டார். என்னடா இது ப்ரொமோ அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து ஆர்வம் ஆயிடுச்சு. அதாவது இந்த மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உசுரை கொடுத்து நிறைய பேர் வந்து கண்டென்ட் பண்ணுவானுங்க. அதை வந்து மக்கள் வந்து தேடி பார்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து போராடிட்டு இருக்கவங்க பட்டிங் யூடியூபர்ஸ் நாங்கள் ஏன் இன்னொரு டாபிக் வந்து எடுக்கிறது இல்லை அப்படின்னா, மக்களுக்கு வந்து கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது தான் வந்து பழக்கம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? மொத மொத பேசினவங்களுக்கு அது வந்து ரெஸ்பெக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க, அதனால் அவங்களுக்கு ரீச் இருக்கும். பட் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா அதற்கான ஒரு பலனே கிடைக்காது. ஆனால் பிக் பாஸ்ல அவன் அடித்தான், அவன் கூட இவன் சுற்றினான், அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க, இவனுக்கு அது வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி அப்படிங்கிறதுனால மக்களுடைய அந்த பார்வை அப்படிங்கிறது இந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு கண்டென்ட்டுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் பைல்வான் அப்படின்றவர் வந்து ரீச் ஆகப்பட்டார். ஏன்னா அவர் வந்து அந்தரங்கம் பேசுவார், இந்த ஆக்ட்ரஸ் இப்போ யாரு கூட இருக்காங்க, அந்த ஆக்டருக்கு என்னென்ன பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி இவரே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பெட்ரூமில் பார்த்த மாதிரி பேசுவார். ஸோ அதை வந்து தோலுரிக்கும் வகையில் ஷக்கீலா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த ஃபுல் வீடியோ நான் பார்த்தேன், எக்ஸலண்ட்டாக இருந்தது. பைல்வானால் பேசவே முடியல, she nailed it. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பைல்வான் எப்படி யங்கர் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி, இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி பேசி ஒரு டிமோட்டிவேஷன் பண்ணுறாரோ, அதே மாதிரியே நிறைய விஷயங்களுக்கு வந்து பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா ஓ இதெல்லாம் நடக்குதா சினிமாவில் அப்படிங்கிறதும் தில்லாக பேசிய ஒரு நபர்னா அது பைல்வான் தான். அது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கிரெடிட் வந்து கொடுக்கவே இல்லை. Because சினிமாவில் இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் வந்து தப்பு பண்ணுறாங்க, இப்படிலாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி விழிப்புணர்வு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் மாதிரி ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் வந்து வெளியே அதை எக்ஸ்போஸ் பண்ணதுனால தான். அது நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அவரும் வந்து இதை நல்லா ரசிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு 40% உண்மையில 60% வந்து பார்த்தீங்கன்னா கலந்து அவர் ஒரு விஷயம் வந்து பண்ணுறப்ப அது வந்து எப்படி போகுது அப்படின்னா, ஆ சரிப்பா அப்போ இவன் ஏதோ ஒன்று அழுத்தி விடுறேன், நல்லா ரீல்ஸ் சுற்றுறேன் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் பைல்வான் வந்து எப்படி யங்கர் ஜென்ரேஷன்ஸை இப்போ வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க, ஒரு இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டு அவங்க சொல்கிறதே நான் நியூஸ் போடுறேன், வேற என்ன பிரச்சனை, அவங்க சொல்கிறத நான் போடுறேன், நானாக எங்கள் கதை கட்டி விட்டேன் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய பைல்வானுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அதாவது நடக்காத ஒரு விஷயத்தை இவரே யூகிச்சு சொன்னதெல்லாம் இருக்குது ஒரு கான்ட்ரவர்சிக்காக, அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு பைல்வான். அதை வந்து மறுக்க முடியாது அவராலேயே. பட் அதை வந்து அவர் வந்து அங்கே மறுக்கிறார். என்ன அப்படின்னா, நான் வந்து எனக்கு யார் சொன்னாங்களோ அவங்கள பற்றி மட்டும்தான் பேசியிருக்கேன் அப்படின்ற அது முழுக்க முழுக்க போய். எங்கே அவர் வந்து உடஞ்சார் அப்படின்னா, ஷக்கீலா ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்கள் பொண்ணு ஒருத்தனை காதலிக்கிறா தெரியுமா, எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே பைல்வான் வந்து மூஞ்சில் அப்படியே ஈ ஆறலை, அவனை தெரிச்சிட்டான். ஏன்னா கர்மாங்க அது. ஏன்னா அவன் வந்து பேசிட்டு தான் இருந்தார், அவர் தப்பு தப்பாக நிறைய பேசியிருக்காரு அப்படின்னா அவர் திருப்பி வரதான் செய்யும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஷக்கீலா அவ்வளோ பேசுகிறாங்கல்ல, ஷக்கீலா எங்கர் ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணாங்க? இப்போ இவ்வளோ சில்லறை சிதற விட்டா நீங்கள் ஷக்கீலாவை, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, நிறையா ஏ கிரேட் மூவிஸ்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போல்லாம் வந்து உங்களை பார்த்து யங்கர் ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கெட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி யாராவது கேட்க முடியுமா? இல்லை கேட்க அங்கே திராணி இருந்துச்சா? கண்டிப்பாக யாருக்குமே இல்லைங்க. அந்த சைடில் உட்காந்துக்கிட்டு எல்லாம் வந்து அப்படியே பதற மாதிரி பயில்வானம் வந்து அப்படின்னா, ஏன்னா பயில்வானம் தப்பு இருக்குது. இப்போ நம்மளாம் போயிருந்தா நான் கேள்வி கேட்டிருப்போம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஸோ அவங்க எங்கர் ஜென்ரேஷன்ஸில் நம்மெல்லாம் வந்து ஓ இந்த மாதிரி படம்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி போட்டு நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து ஓ இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி எண்ணத்தை விதைத்தவங்க தான் அந்த ஷகிலா. சரிங்களா? இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது யாரும் வந்து ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, ஆமாங்க நான் காட்டி தான் வாழ்ந்தேன், அது எனக்கு தெரியல, இப்போ வந்து நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. சரி, அப்போ நீங்களும் வந்து எங்கர் ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து தான் விட்டுருக்கீங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. ஸோ பயில்வான் பண்ணது ஒரு பக்கம் விழிப்புணர்வாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அவரே ஆட் ஆன் பண்ணுது அப்படிங்கிறது அவர் பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நம்பித்தான் ஆக வேண்டும். அடுத்து இந்த படத்தை நீங்கள் படமாக பாருங்கள், படம் வேறு, தமிழ்நாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே தான் நான் பயில்வானோடைய ஃபேக்ட் நான் உள்ளே கொண்டு வரேன். இப்போது தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் இருக்குங்க, ஒரு பெண்ணா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி. அதை வந்து இவங்க ஸ்டீரியோ டைப் உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் எப்போனாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் இப்படி தான் அவுத்து போட்டு கூட போவேன், உன்னால் பார்க்கணுன்னா என்ன சொல்கிறது, உன் கண்ணில் தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவங்களில் நான் வந்து அவங்களை என்கரேஜ் பண்ண மாட்டேன். ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அப்படியே கொண்டு போகாமல் நான் வந்து இப்படி தான் இருப்பேன், உன்னால் முடிஞ்சால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியா அப்போ நானும் காட்டுறேன் யாருன்னு அப்படின்ற மாதிரி தான் வந்து இங்கிட்டு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தா அடுத்து நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்போ ஒழுக்கம் ஒழுக்கமாக ட்ரெஸ் பண்ணால் மட்டும் தப்பு நடக்கிறது இல்லையான்ட்டு. அதுவும் நடக்க தான் செய்யுது. இந்த சினிமாவுடைய மோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து பண்ண வைக்கிது. உதாரணத்துக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய கேஸ் ஃபைல்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா வெப்சீரிஸில் பண்ணுற மாதிரியே வந்து பேட்டர்னில் கொலை பண்ணுறாங்க, கற்பழிப்பு நடக்குது. இந்த மாதிரி எப்படி அது அவங்களுக்கு தெரியுது? இந்த மாதிரி சினிமா தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஸோ சிகரெட் அடித்தாங்க, ட்ரக்ஸ் அடித்தானுங்க, அப்புறம் தண்ணி அடித்தானுங்க, எல்லாம் அந்த படத்தில் காண்பிக்கப்படுதா இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ரிலாக்ஸ் பண்ணால் நம்ம வந்து சரக்கு அடிக்கலாம், நம்ம தம் அடித்தா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகலாம், ஸோ கஞ்சா அடித்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த சைடில் நமக்கு பார்க்கும்பொழுது எல்லா இதுலேயும் அதான் பரப்புறானுங்க. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப காட்டும் பொழுது நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் வந்து அது ஆக்சுவலாக ரெஜிஸ்டர் ஆகி அது வந்து அப்படியே நம்ம வந்து பழகிடுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படியே வந்து மாற்றி நம்மளை வந்து டியூன் பண்ணி விட்டுறானுங்க. அது வந்து பெரிய பிரச்சனை ஆன பிறகு இப்போ தான் வந்து நம்ம ட்ரக்கை ஒழிக்கணும், எப்படி எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து இப்போ ஒழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆரம்பமே இவங்க போட்டது தானே, இவங்க சினிமா மூலமாக காட்டுவது அப்படிங்கிறது தானே பாயிண்ட்டு. ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும் இந்த ஒரு விஷயத்தில். அது நிறைய பேர் வந்து பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? அடுத்து வந்து சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஒவ்வொரு விஷயமும் வந்து சினிமாவை பார்த்து மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிட்டே இருக்காங்க. இந்த கலாச்சாரம் கூட மறந்து போனது சினிமா பார்த்து தான் அப்படின்றத சொல்லுவேன் நான். அங்கே ட்ரெஸ் போட்டு பார்த்து நம்ம அந்த மாதிரி ட்ரெஸ் போடுவோம், அம்பிகா அப்படி ட்ரெஸ் போடுறாங்க நம்மளும் அதை பார்த்து போடுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து இந்த நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உழைப்பு போட்டு ஒரு எஃபர்ட் போட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ஈஸியாக கிடைக்கிறது இல்லை, சரியா? அந்த இத்து போனவங்க இருக்காங்க தெரியுமா, இந்த லெட்ரு வீடியோ போட்டு படித்தவங்க, அப்புறம் இந்த திருச்சி சாதனா, இந்த சூர்யா, குட்டி கிட்டின்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட டிக்டாக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி சேனல்ஸே வந்து வாங்க வாங்க நீங்கள் எங்களுக்காக நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டா. நான் என்ன கேட்குறேன், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஆபாசமாக ஒன்றை பண்ணி ட்ரெண்ட் ஆகி நான் வந்து டிவி வரைக்கும் போக முடியும் அப்படிங்கிறவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறான் அப்படிங்கிறப்ப, இன்னொரு சைடில் ஒருத்தன் வந்து எஃபர்ட் போடுறான், இந்த ஷோக்கு நான் இதான் பண்ணுறேன், என்னை ரெக்கனைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தன் கத்துறான், அவனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி சில்லறத்தனம் பண்ணுறவன், கேடு கட்டவன், ஈத்த வேலையை செய்கிறவன், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்குலாம் ஈஸியாக வந்து கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்பொழுது நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுதான் சொல்கிறேன், நிறைய இதில் வந்து நம்ம ஆட் ஆன் பண்ணி போனால் இந்த ஷகிலா அண்ட் பைல்வான் விஷயம் பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கும், ஓகேங்களா? ஸோ மக்கள் வந்து நிறைய நெகட்டிவ்ஸ் வந்து தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஒரு புதுசாக இருக்கிற ஒரு யூடியூபரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பேசக்கூடிய ஒரு யூடியூபரோ ஒரு டாப்பிக்கில் சக்ஸஸ் ஆகிருப்பான், அந்த டாபிக் பார்த்தா மட்டும்தான் பேசுவாங்க, அதை தான் பார்ப்பாங்க. மிச்சதாக ஒரு டாபிக் அவன் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறான் அப்படின்னா அதற்கான ஒரு ஆதரவே அவங்க கொடுக்க மாட்டாங்க. இது நீங்கள் எந்த யூடியூப்னாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள். அதனால தான் நாங்களே வந்து பிக் பாஸ்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம் இன்னும். சரி, இந்த இது வீடியோ போகாது வியூ, இதை பற்றி பேசுவோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது நீங்கள் புரிந்து கொண்டு அடுத்து வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஈவன் பிக் பாஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வியூஸ் இல்லைன்னா நான் எதுக்கு பண்ண போகிறேன்? சிம்பிள், அதுதான். மக்கள் மாறிட்டாங்க, அந்த மாதிரி நிகழ்ச்சியை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்களும் வந்து கிடையாது, வேறு ஏதாவது நாங்களும் பாசிட்டிவ் கண்டென்ட் எடுத்து போட போகிறோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஏன்னா இதுதான் இப்போதைக்கு நிலவரம். அடுத்து ஷக்கீலா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் வந்து கேஸ் போட போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா ஷக்கீலா வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி பைல்வான் பொண்ணு வந்து காதலிக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு வந்த தகவல் தான், நான் பற்றி பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டு மூக்கு உடைச்சாங்கல்ல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் வந்து உன் நாக்கு அழுகி போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காராம். அந்த மாதிரி கேஸ் போடணும், அவதூறு பரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி தானே தப்பாக பேசினவங்களுக்குலாம் வலிச்சிருக்கும். ஸோ எல்லாரும் அவங்க மேலே கேஸ் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் பைல்வான் அப்படிங்கிறத அவர் சிந்திச்சுக்கணுமா இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து புரிந்து கொண்டு இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து மாறியிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்பது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. பட் இதில் வந்து கேஸ் போட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மக்களே வந்து ஏய் போயா, நீ பண்ணாத அதா, உன் முத எல்லா பெட்ரூம்லையும் பார்த்தல, உன் வாழ்க்கையை பாரு, உன் குடும்பத்தை பாரு அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றிடுவாங்கிறது அவருக்கும் தெரியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து Bigg Boss 8 Tamil. So Cooku with Comali முடிகிறதுக்கு இன்னும் 6 மாதம் ஆகும். ஸோ அக்டோபர் எண்ட் ஆயிருமா பிக் பாஸ் ஆரம்பிக்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க நிறையா பேர். அதுக்கு வந்து ஒரே ஒரு பதில் தாங்க. ஆக்சுவலாக எப்படி ஆனாலும் சரி அக்டோபரில் பிக் பாஸ் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ குக் வித் கோமாளி முடியுதோ முடியலையோ அது வந்து ஆரம்பிச்சு விடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அடுத்து வந்து இந்த மணி, ரவீனா, விஷ்ணு எப்படி மக்கள் வந்து மன்னிச்சாங்க, அடுத்து அவங்கள பற்றி எதுவும் நெகட்டிவாக பேசுறது இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க எதனால் மன்னிச்சாங்கன்னா, பிரதீப்பை பற்றி இவங்க 3 பேருமே வந்து ஒரு அடையாளம் வச்சுருந்தாங்க ஆக்சுவலாக மொதல் வந்து இவன் வந்து டேஞ்சரானவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்து வெளியே வந்து பார்த்துட்டு ஓகே இவன் வந்து பண்ண இதில் வந்து மாற்றி வந்து குத்தி விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி மணியும் வந்து ஃபீல் பண்ணிட்டான், ரவீனாவும் வந்து ஃபீல் பண்ணிடுச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவும் வந்து ஃபீல் பண்ணனால அப்படியே விட்டாங்க. ஏன் நிக்சனும் ஃபீல் பண்ணாப்புல பாவம் பிரதீப்ன்ட்டு. அதுக்கடுத்து வெளியே போயிட்டு அவன் என்ன பெரியவன் சொல்லிட்டு இருக்கீங்க அது மாதிரி சொன்னால் மக்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஸோ அதனால தான் இன்னும் அந்த ஹேட், அன்வான்ட் ஹேட் வந்து இருக்குன்னு சொல்கிறோம்ல. ஜோவிகா, நிக்சன், மாயா, பூர்ணிமா அவங்க மேலாம் எதுக்குன்னா இந்த ஒரு விஷயம்தான். நான் கேமுக்காக அவனை பிராண்ட் பண்ணி அமிச்சிட்டேன், மற்றபடி பிரதீப் ஓகே தான், அவன் கெட்ட வார்த்தை பேசினாலும் தப்பு தவிர மற்றபடி உமன் கார்டெலாம் நாங்கள் யூஸ் பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கும் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஸோ அதனால தான் மணி, ரவீனா அண்ட் விஷ்ணுவுக்கு வந்து தப்பிச்சாங்க. இல்லாட்டி ரெட் கார்டு வாங்கினவங்களை எப்படி நீங்கள் ஜெயிக்க வச்சிங்க, ரெட் கார்டு வாங்கினவங்களை எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க பிரதீப் ஃபேன்ஸ் அப்படின்னு கேட்குறவங்கலாம் அவன் உணர்ந்துட்டான்டா தப்பை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட்.